அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்த விஜய். திமுக அரசை கடுமையாக எதிர்த்து வந்தவர் விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதிலிருந்து தங்களது முதல் எதிரி திமுக என்றும் கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி என்றும் முதல் மாநாட்டிலேயே அறிவித்து தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் திமுகவை சாடி பேச அவர் தவறியதே இல்லை. குறிப்பாக திமுக ஒரு ஊழல் கட்சி, ஒரே குடும்பம் தொடர்ந்து தமிழகத்தை ஆட்சி செய்து அண்ணா பெரியார் பெயரை கூறிக்கொண்டு தமிழகத்தை கொள்ளையடித்து வருகிறது. மன்னராட்சி முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்களே என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்து பேசி வருகிறார். இதேபோன்று மத்திய அரசையும் கடுமையாக விமர்சனம் செய்து பேசி வருகிறார். திமுகவை வீழ்த்துவதுதான் எங்கள் நோக்கம் என்றும் கூறி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசிற்கு சாதகமான தீர்ப்பு ஒன்று நேற்று வெளியானது. இதனால் முதலமைச்சரே மட்டற்ற மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் வரவேற்பு தெரிவித்திருந்தார். என்ன தீர்ப்பு என்று பார்த்தால், தமிழக அரசாலும் சட்டமன்றத்தாலும் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்டிருந்த 10 மசோதாக்களை தமிழக ஆளுநரான திரு kn.ravi அவர்கள் கிடப்பில் வைத்திருந்தார். தமிழக அரசு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததால் அவற்றை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்திருந்தார். இதனால் அந்த மசோதாக்கள் நிலுவையிலேயே இருந்தது. எந்த விதமான முடிவு எடுக்க முடியாமலும் தமிழக அரசும் திணறி வந்தது. இதனால் கோபம் கொண்ட தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடியது. உச்சநீதிமன்றத்தில் நேற்று அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆளுநர் அவர்களுக்கு மாநில அரசால் பரிந்துரைக்கப்படக்கூடிய மசோதாக்களை நிறுத்தி வைப்பதற்கான எந்தவிதமான அதிகாரமும் இல்லை. ஆளுநருக்கென்று எந்த தனித்த அதிகாரமும் இல்லை. மாநில அரசோடு இணக்கமாக செயல்படுவது மட்டுமே ஆளுநரின் முக்கியமான வேலை. அதனை விடுத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அனுப்பக்கூடிய ஒரு சட்டத்தை நிறைவேற்ற ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் வைப்பது சட்டப்படி குற்றம். மேலும் அந்த மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதும் குற்றம். இதுபோன்று மாநில ஆளுநர்கள் செய்யும் பொழுது அந்த மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதாக கருதி தமிழக அரசு அதில் ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளலாம் என நீதிபதிகள் தீர்ப்பளித்திருந்தார்கள். இது RN ரவிக்கும் மத்திய அரசிற்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா ஒரு கூட்டாட்சி நாடு. கூட்டாட்சி தத்துவத்தில் இயங்கக்கூடிய மாநில அரசுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். மாநில அரசுகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவைகள் தான். ஆனால் ஆளுநர்கள் தான் மத்திய அரசால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு தனித்த அதிகாரம் என்று எதுவுமே இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளால் நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானத்திற்கு ஒப்புதல் அளிப்பது மட்டுமே அவரது வேலை. அதனை விடுத்து அதனை நிறுத்தி வைப்பது, கிடப்பில் போடுவது, கண்டுகொள்ளாமல் இருப்பது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறேன் என்று கூறுவது, இதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்களாட்சி தத்துவத்தை கொண்ட நாடுகளில் இதுபோன்று மக்களுக்கு உகந்த ஒரு சட்டத்தை நிறுத்தி வைப்பதை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த விடயத்தில் நாங்கள் திமுக அரசிற்கு உறுதுணையாக இருப்போம். எங்கள் நிலையில் மாற்றம் இல்லை. மாநிலங்களுக்கு ஆளுநர்கள் தேவை இல்லை என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அண்ணாவும் அதைத்தான் கூறினார். ஆட்டிற்கு எதற்கு தாடி, மாநிலங்களுக்கு எதற்கு ஆளுநர் என்று. அதே கருத்தை நாங்கள் பின்பற்றுகிறோம். மாநிலங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு ஆளுநர்கள் அவசியம் இல்லை. மாநில வளர்ச்சிக்கு தொடர்ந்து ஆளுநர்கள் தடையாக இருந்து வருகிறார்களே தவிர மாநில வளர்ச்சிக்கு ஆளுநர்கள் ஒத்துழைப்பு வழங்கியதே இல்லை. எனவே ஆளுநர் kn.raviயினுடைய செயல்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை எண்ணி நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். திமுக அரசிற்கும் பாராட்டு தெரிவிக்கின்றோம். ஏனெனில் ஒவ்வொரு மாநிலத்திலும் இதுபோன்று பல பிரச்சனைகள் உள்ளது. அவர்கள் யாரும் உச்சநீதிமன்றத்தை நாடவில்லை. திமுக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடி வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெற்றுள்ளதை நாங்கள் வரவேற்கின்றோம். இதுபோன்ற விடயங்களில் நாங்கள் மாநில அரசுக்கு உறுதுணையாக இருப்போம் என்றும் கூறியிருந்தார். நன்றி.